மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான வேறு லெவலில் மாசான வீடியோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பிருந்தா எங்கடி இருக்கா அப்படின்னு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து கேட்டுட்ருக்காங்க. என்ன மச்சான் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் திரும்ப கேட்குறேன், மரியாதையாக உண்மையை சொல்லிவிடு அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டோன்னே, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, ஏன்னா பழியை போட்டு எல்லோரும் தப்பிக்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வீராவும் நம்ம கண்மணியும் மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஒரு விஷயத்த பண்ணிங்கன்னா நான் வந்து பயந்துருவேனா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இவகிட்டெல்லாம் இப்படியெல்லாம் அன்பா பாசமாக நியாயம்லாம் வேணும்னு எதிர்பார்க்கணும்னு நினச்சா இவன் ஏன் அப்படி ஒரு காரியத்தை வந்து சொல்லிவிட்டு என்னை ஏமாற்றி நான் கல்யாணம் பண்ணியிருப்பா? இவகிட்டெல்லாம் வந்து பேசினா சரிப்பட்டு வராது. நீங்கள் இத்தனை நாளாக ஏதாவது எனக்காக ஒரு முடிவு எடுப்பீங்க, இந்த குடும்பம் எனக்கு பக்கபலமாக இருக்கும்னு நினச்சேன்னு சொல்லி கார்த்தி வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. இனிமேட்டு நானாக வந்து முடிவு எடுத்தால் மட்டும்தான் என்னால் ஜெயிக்க முடியும். அதிரடியான ஒரு முடிவை நானே எடுத்துக்கிறேன். மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போடி, பிருந்தா வர வரைக்கும் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அது எப்படி பிருந்தா எங்கேயாவது கோச்சிட்டு போயிருக்கலாம், இல்லை உன்னை பற்றி இருக்கிற விஷயம் தெரிஞ்சு அவள் ஏமாந்துட்டோன்னு சொல்லி கூட போயிருக்கலாம், இல்லை அக்காவும் தங்கச்சியும் ட்ராமா போட்டு கூட இங்கேயாவது அமுச்சு வச்சிருக்கலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி என்ன வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க? அதுவும் பிருந்தாக்காக நான் முறைப்படி தாலி கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு அந்த இடத்துல விஜி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, அத்தை என்னமோ விஜியை வெள்ளேந்தி வெள்ளேந்தி சொல்லிகிட்டு இருந்த, ஆனால் என்ன மாதிரி பேச்செல்லாம் பேசுகிறா பத்தியா? மாமா எனக்கான வாழ்க்கையை நீங்கள் தான் ஏற்படுத்தி தரணும்னு சொன்னால் அது ஒரு பக்கம், ஆனால் திட்டம் போட்டு ஒவ்வொரு சதியாக வந்து சொல்லிகிட்டு இருக்கா. புத்திசாலித்தனமாக இருந்துக்கிற ஏன் கண்மணி அண்ணி கூட நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் யார் மேலேயும் பழி போட்டதே இல்லை. ஆனால் விஜி இப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்பயாவது புரிஞ்சிச்சா? உன்னை போய் எல்லாரும் வெள்ளேந்தி வெள்ளேந்தி அப்பாவையும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இதுலேருந்தே தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப தான் வீராக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயமும் வந்து தெரிய வருது. மாறன் வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணி விஜயை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டு, ஐயையோ என்னடா அது எல்லா உண்மையும் வந்து வெளியே கொண்டு வந்துருவானோ, பார்த்தீங்களா அக்காவுக்கு தங்கச்சிங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, அண்ணனுக்கு தம்பியெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு தெரிஞ்சிருச்சு எனக்காக யார் இருப்பா, டே மாறா நீ இதில் விஷயத்தில் வராத நானே பார்த்துக்கிறேன்ட்டல்ல, மரியாதையாக வெளியே போடி அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் தடுக்கிறாங்க. ஏய் அவ ஏன் மருமக அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு உரிமையை நான் கொடுத்தாதான் நீங்கள் வாய் வார்த்தையாக மருமகன் கூப்பிட முடியும். அவள் என்னையும் ஏமாத்திட்டான்னு சொல்லி உண்மையை நிரூபிக்கிறதுக்காக நான் போராடிக்கிட்டு இருந்தா நீங்கள் என்ன வரவ போகிறவன் எல்லாரையும் மருமக மருமகன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. எல்லாம் உங்களால் தான்ப்பா, வள்ளியாலையும் உங்களாலையும் தான் எனக்கு இவ்வளோ பெரிய தர்ம சங்கடம். என்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டிங்களா என்ன நடந்துச்சுன்னு? இவ பேச்சை கேட்டுட்டு ஆடினீங்கல்ல, இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், சுளுக்கெடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிட்டு வெளியே வாடின்னு சொல்லி வெளியே வந்து தர தரன்னு இழுத்துட்டு வராங்க.
விஜி இனிமேட்டு நீ இந்த கோட்டை தாண்டி உள்ளே வரக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போ, காம்பவுண்ட் விட்டு வெளியே போங்கிற மாதிரி கார்த்தி சொல்லும்போது, அடியாத்தி நான் எதுக்கு வெளியே போகணும், இது என் வீடு, என் மாமா வீடு, என்ன வெளியில் போன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. என் மாமாவும் வள்ளி அத்தையும் சொல்லட்டும், நான் மட்டுக்கும் போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல விஜி வந்து பேசுகிறாங்க. அப்படியா, சரி அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இவ இங்கே இருந்தால் இருக்கட்டும், நம்ம எல்லாரும் என்னோட பொண்டாட்டியை தேடுவோம்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இது சரி வராதே, எல்லாரும் ஒத்துமையாக இருந்து நம்மளை வீட்டை விட்டு வெளியே தள்ளுற அளவுக்கு ராசி ஆயிட்டாங்களா, எப்படி இருந்தாலும் பிருந்தாவை காணுங்கிற விஷயத்த வந்து முத்துலட்சுமி கிட்ட சொல்லிட்டா அவங்க வந்து பிரச்சனையை வந்து மூட்டுவாங்க. ஆனால் அவங்கள பிரச்சனையை வந்து மூட்டுற அளவுக்கு நிறையா வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு பிருந்தா அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க முத்துலட்சுமிக்கு. நம்ம வடிவு, யார் நீங்கள், புது நம்பர்லேருந்து கால் வந்திருக்கே அப்படின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க நம்ம முத்துலட்சுமி. அம்மா நான் விஜி பேசுகிறேன், சொல்லுமா உனக்கு என்ன வேணும், நீ எதுக்கு எனக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க, இந்த வீட்டில் அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்குமா, அப்பாவி மேலே பழி போடுறாங்க. அம்மா உனக்கும் எனக்கும் ஆகாது, நீ தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பேச வேணாம். அம்மா நான் ரொம்ப நல்லவ. சரிம்மா நீ நல்லவளாவே இருந்துக்க, அந்த பக்கம் இருக்கிற நான் என் பொண்ணு பக்கம் தான் என்னால் நிற்க முடியும். அம்மா தயவு செஞ்சு ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்கள் பொண்ணை காணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. எனது பொண்ணை காணுமா? ஆமாம், அதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு இவங்க எல்லாரும் தப்பான வழியில் வந்து போயிட்டுருக்காங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நியாயம் கேளுங்க, பொண்ணை காணும்னு சொல்லி எல்லாரும் தேடுவாங்களா, இல்லாட்டி என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு உங்கள் பொண்ணு வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி கரெக்டாக காயை நவுத்துறாங்க நம்ம விஜி. உடனே முத்துலட்சுமியும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காமையே வேக வேகமாக வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்கு வராங்க. இவ்வளோ நாளாக கார்த்தி திடீர்னு தாலி கட்டிட்டாங்கன்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம். திருப்பி பார்த்தா என் பொண்ணுக்கான வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம்னு தெரியல. கார்த்திக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒன்று விஜி, இன்னொன்று என் பொண்ணுன்னு இருந்ததே ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இப்போ என் பொண்ணை காணுமா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அந்த குடும்பத்தில்னு சொல்லிட்டு வேக வேகமாக ராமச்சந்திரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அண்ணன் என்னோட பொண்ணு எங்கே இருக்கா, முதல்ல அதை சொல்லுங்கன்னொன்னே, என்னது இவங்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சிச்சு, என் பொண்ணு எங்கே இருக்கான்னு கேட்கணும்ல அப்படின்னு சொல்லி, ஏம்மா முதல்ல தண்ணி குடிமா அப்புறம் பேசணுன்னே சொம்ப தட்டி கீழே தூக்கி வீசுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி. நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல. ஆமாம் இவ்வளோ கோவம்லாம் ஆகாதுமா, நீங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதே சம்மந்தி வீட்டில் தான் என் பொண்ணை காணும்னு சொல்லிட்டு நான் கேட்க வந்திருக்கேன். நீங்கள் நல்லபடியாக என் பொண்ணை பார்த்துட்டு இருந்தா நான் ஏன் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க. நாங்கள் நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டோம், உங்கள் பொண்ணுங்கள்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முடிவில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை வந்து செய்ய முடியும்? கண்மணி எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு உங்களுக்கே தெரியும். வீரா இத்தனை நாளாக நல்லவ போல இருந்தா இப்போ பிருந்தாக்கு சப்போர்ட் பண்ணுறா. உங்கள் வீட்டு பொண்ணு பிருந்தா திருப்பியும் கார்த்தியோட மனைவின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருக்கா. அப்படி தப்பெல்லாம் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சத்தம் போடுறீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு வள்ளி வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. உடனே முத்துலட்சுமி கடுப்பாயிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரிலாம் விட்டுருவீங்களா? பிருந்தா எங்கே இருக்காங்கன்னு தேடாமல் விஜயை துரத்தி விடுறீங்க. கேட்க வந்த என்ன இப்படி சத்தம் போட்டு பேசுகிறீங்க? உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு இருந்திருந்தா இப்படியெல்லாம் நீங்கள் பேசியிருப்பீங்களா? உங்களுக்கு தான் ஒரு வாழ்க்கை கூட அமையலையேன்னு சொல்லி முத்துலட்சுமி பதிலுக்கு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. ஓ அப்படியா, உங்கள் பொண்ணுங்க தான் சரியாக வளர்க்க முடியாமல் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, அதனால தான் எல்லாரும் எங்கள் வீட்டை தேடி வந்திருக்காங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. சொத்துக்காக உங்கள் பொண்ணுங்கெல்லாம் ட்ராமா ஆடியே ராமச்சந்திரன் குடும்பத்தோட சொத்தை திருடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. அதுவும் உங்கள் பொண்ணுங்கெல்லாம் நீங்கள் ஒழுங்காக உங்கள் பொண்ணுங்களை வளர்த்தீங்களான்னு நம்ம வள்ளி வந்து கேட்டோன்னே, வாய மூட்ரி, என் பொண்ணை பற்றி என்னடி பேச்சு அப்படின்னு முத்துலட்சுமி சொல்கிறப்ப செமையாக வந்து ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துலட்சுமியும் நம்ம வள்ளியும். அம்மா இதையெல்லாம் உனக்கு சொன்னது யாருமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கரெக்டாக பாயிண்ட்டை வந்து பிடிக்கிறாங்க. இவளுக்கு இதே வேலையாக போச்சுன்னு விஜய் வந்து யோசிக்கிறாங்க. நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னது நீ தான் சொன்னியானோன்னா மாறனுக்கு செமையாக கோவம் வருது அந்த இடத்துல. சரி நடக்கட்டும் நடக்கட்டும், இன்னமும் எவ்வளோ நாளைக்கு தான் இது போல் நடக்குதுன்னு பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. பின்ன எல்லாரும் பிருந்தா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த பார்ப்பீங்களா? அதை விட்டுட்டு என் மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லைங்கிற மாதிரி விஜி ரொம்பவே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.